மாறப்போகுது. இந்த விஜயினுடைய அரசியல் வருகையினால சீமான் அவர்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியே நிறைய தொலைக்காட்சி ஊடகங்களில் பேசி பேசி மக்களை வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்க பலர். இதை பேசுகிறவங்களாம் யாருன்னா சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அழியணும் அப்படின்னு நினைக்கிற பிறமொழியாளர்களும் திராவிட அடிவருடிகள் தான் பேசுகிறாங்க. அது உள்நோக்கம் சார்ந்ததுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
நடிகர் விஜயினுடைய அரசியல் வருகையினால நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் குறையும் மக்கள் பேசிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
மக்கள் எந்த மக்களும் பேசல, வாடகை வாய்கள் பேசும். சில கருத்தாளர்கள், சில வெறுப்பாளர்கள் இருக்கிறாங்க, அவங்க பேசுவாங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி எதிர்ப்புக்கு அவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குது. எவனாவது பிஜேபி எதிர்க்க மாட்டானா, அவனை நம்ம ஆதரிப்போம் அப்படின்னு மக்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கான். அந்த பிஜேபி எதிர்ப்பை இன்னைக்கு துணிச்சலாக உண்மையிலேயே உளமாற அழுத்தமாக செய்கிற ஒரு ஆளுனா அது சீமான் மட்டும்தான். எந்த விதத்துலையும் அடிபணியாமல் தொடர்ந்து துணிச்சு தனிச்சு எதிர்த்து நிற்கிறார் பிஜேபியை. திமுகவை தமிழ் இனத்தின் எதிரின்னு சொல்கிற சீமான் பிஜேபியை மனித குலத்துக்கே எதிரிங்கிறார். அப்படி சீமான் கடுமையாக எதிர்க்கிறார் பிஜேபி. ஆனால் விஜய் வந்து பிஜேபி எதிர்க்கிறாரா? பிஜேபி எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினாரா? சொந்த பட பிரச்சனை, ஜனநாயகன் படத்தை வெளியிடாமல் சென்சாரை தாமதப்படுத்துதுன்னு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அது வந்து பிஜேபி கட்டுப்பாட்டில் தான் மத்தியில் இருக்கக்கூடிய எல்லாமே இருக்குது. அதை எதிர்த்து கூட இவர்களால் பேச முடியல அப்படின்னா இவர்கள் எப்படி மக்களை காப்பார்கள்? இந்த பிஜேபி இந்த கொடூர மதவெறி கும்பல்கிட்ட இருந்து மக்களை காப்பார்கள்னு நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த விஜயை தேர்தலில் களமிறக்கிறதே இந்த பிஜேபி தான். பிஜேபி எப்பயுமே ஒரு மாநில கட்சியோட கூட்டணி சேர துடிக்கும். கூட்டணிக்கு வரலையா அந்த மாநில கட்சியை அழிக்கும். இதுதான் பிஜேபியினுடைய இயல்பே. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சது. ஆனால் சீமான் மறுத்துட்டார். அப்போ மறுத்துட்டாரு அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும் அப்படின்னா என்ன? நீ இளைஞர் கட்சி, லட்சக்கணக்கான இளைஞர்கள் எனக்கு தான் ஆதரவு தராங்க அப்படின்னு சொல்லி தான் நீ எழுந்து வர. அதே இளைஞர் பட்டாளத்தோட இன்னொரு கட்சியை உருவாக்கி உன் கட்சியை நான் சிதைக்கிறேன் அப்படிங்கிற அஜெண்டால தான் விஜயை களத்தில் இறக்கி பிஜேபி விளையாடுது. இன்னைக்கு வேணால் விஜய் தனிச்சு கூட போட்டியிடலாம் இந்த தேர்தலில். ஆனால் நிச்சயமாக சத்தியமாக அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி இந்த விஜய் போய் நிற்கிறானா இல்லையாங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். தற்போது பாருங்கள், எடப்பாடியும் டிடிவியும் கை கோர்த்துட்டாங்க. ஆனால் டிடிவி கரை சேர்ந்துட்டார், அவர் எப்படியோ பிழைச்சிக்கிடுவார். ஆனால் டிடிவியை நம்பி போன எம்எல்ஏ எம்பி தான் நாசமாயிட்டாங்க. இந்த மாதிரி பிஜேபி தனக்கு வேணும்னா எந்த ஒரு காரியத்தையும் எவ்வளோ உருட்டலோ மிரட்டலோ பணத்தாலேயோ அடிபணியை வச்சு தனக்கு வேணுங்கிறத சாதிச்சுக்கிறது. ஆனால் இது எதுக்குமே அடிபணியாத ஒருத்தராக அண்ணன் சீமான் மட்டும்தான் இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்கூட்டத்தில் பங்கு பெற்ற இனியவள் ரஜினி சொல்கிறாங்க, நான் வந்து நான் எத்தனையோ அரசியல் கூட்டங்களை பார்த்துருக்கிறேன். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற மாதிரியான ஒரு பெண்களுக்கான பாதுகாப்பு வேறு எந்த அரசியல் கட்சியும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெண்களை பெரிதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக, பெண்கள் அரசியலுக்கு வரணும்னு விரும்பக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக இருக்குது.
அந்த கூட்டம் நடக்கிற போதே ஏறாதீங்க, இறங்குங்க, ஏறாதீங்க, இறங்குங்க, ஏறாதீங்க, இறங்குங்க.
ஏறாதீங்க, இறங்க. ஆ.
நீங்க நாம் தமிழர் கூட்டத்துல இது பார்க்கவே முடியாது, பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, அங்கு கொள்கை சரியாக இருந்தது. அந்த கொள்கையின் பொருட்டு தான் மக்கள் அங்க போய் திரண்டிருக்காங்க. என் வாழ்க்கையில நான் வந்து இது வரைக்கும் ஒரு கூட்டம் நான் போயிருக்கேன்னா நாம் தமிழர் கூட்டம் தான்.
நாம் தமிழ்.
அங்க நீங்க வந்து மதுவை பார்க்க முடியாது, கெட்ட வார்த்தையில பேசுறதை கேட்க முடியாது, முண்டி அடிக்கிறத பார்க்க முடியாது. நான் நான் ஒரு பெண்ணா நடந்து போறேன் அப்படின்னா என் முன்னாடி நடக்கிற ஆண்கள் வந்து கைய கைய வழி விடுவாங்க, கையை நகர்த்தி விட்டு நமக்கு வழி விடுவாங்க.
ஆனா விஜய் கெட்ட வார்த்தை எதுவுமே பேசலையே. தடு வழி விடுவாங்க. நகர்த்திட்டு லேடிஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்றீங்க. ஆ, ம்.
அப்போ அதெல்லாம் நம்ம பார்த்து, அது ஏன்னா கொள்கைக்காக கூடிய கூட்டம், இது வந்து வெறும் ரசிகர் கூட்டம்.
ரசிகர் கூட்டம்.
அதனாலதான் சேரெல்லாம் அப்படி உடைச்சு போட்டு.
இன்னைக்கு பாருங்க, பிப்ரவரி இருபத்தொன்று நாம் தமிழர் கட்சியின் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டுக்கு பெண்கள் சரிக்கு சமமாக, வழக்கத்துக்கு மாறாக பெண்கள் அதிகமான எண்ணிக்கையில் அந்த மாநாட்டுக்கு வர தயாராக இருக்கிறதா இப்போ தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அப்படி பெண்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை மேலும் வளர்த்தெடுக்கிறதுக்காக, அவர்களை ஊக்கப்படுத்துறதுக்காக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக மருத்துவர் கார்த்திகேயன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோல போட்டியை நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு கோல போட்டியை இந்த பொங்கல் சமயத்தில் நடத்தியிருக்கிறார். இதில் அதிகமான வரவேற்பு, அமோக வரவேற்பு, ஆயிரக்கணக்கான கோலங்கள் வந்து குவிஞ்சிருக்கு. அவர்களுக்கான பரிசும் வழங்கப்படுங்கிற ஒரு தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
நாம் தமிழர் கட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் கோல போட்டி அறிவிச்சிருந்தோம். அதில் முதல் பரிசாக பத்தாயிரம், இரண்டாம் பரிசாக ஐயாயிரம், மூன்றாம் பரிசாக வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு, கூடுதலாக ஆறுதல் பரிசாக தலா ஆயிரம் ரூபாய்ன்னு ஐந்து நபர்களுக்கும் அறிவிச்சிருந்தோம். ஆயிரத்தி இருநூத்தி இருபது கோலங்கள் மொத்தம் வந்துச்சு. எங்க பரிசு கொடுக்க போறோம் அப்படின்னாக்க, ஜமீன் பல்லாவரத்துல இருக்கக்கூடிய தர்கா சாலையில கலைவாணர் என் எஸ் கே தெருவுல வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் விழா எடுக்கிறோம். அந்த பொங்கல் விழாவில இந்த கோல போட்டியில் வென்றவர்கள் எல்லாரையும் வந்துட்டு வர வச்சு சிறப்பிச்சு பரிசு கொடுக்க போறோம்.
அண்ணன் சீமான்னா உழைப்பு, உழைப்புனா சீமான். அவரை மாதிரி உழைக்கிறதுக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே அரசியல் தலைவர் கிடையாது. வயசு அறுபதை நெருங்குது. ஆனால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் களத்தில் மக்களுக்காக இருக்கக்கூடிய தலைவர். அவருக்கும் பிள்ளை குட்டி மனைவி குடும்பம்னு இருக்குது. ஆனால் தன் குடும்பத்தை விட்டு பிள்ளைகளை விட்டு தொலை தூரத்தில் பயணத்திலே தான் இருக்கிறார். அவர் சொல்கிறார் பாருங்க, என் குடும்பத்தை பார்த்தே பல நாட்கள் ஆகிப்போச்சு, என்னை ஒரு விருந்தாளியாக தான் என் குடும்பத்தில் என் மனைவி பிள்ளைகள் பார்க்குறாங்க அப்படின்னு வருத்தப்படுறார். அந்த அளவுக்கு எப்போதும் தன் குடும்பத்தோடு இருக்கிறதோட இந்த நாட்டோட இந்த நாட்டு மக்களோடையும் தான் அதிகமான நேரத்தை செலவிடுறாரு சீமான். அவர் தான் உண்மையான தலைவர். ஒரு தலைவர் அப்படித்தான் இருக்கணும். அப்படிப்பட்ட சீமான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நிகழ்வில், அது மக்கள் சார்ந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு வாக்கு செலுத்தாமல் அவரை ஆதரிக்காமல் இருந்தோன்னா நம்ம அனுபவிக்கிற எந்த துன்பம் நம்மளை விட்டு போகும்? ஓட்ட பஸ்ஸா, குண்டுங்குழியுமான ரோடா, சாராய போதையா, எவ்வளவோ பிரச்சனை, ஊழம், லஞ்சம், எத்தனைப்பட்ட நாசகர திட்டங்கள், எவ்வளவோ வேலைவாய்ப்பு இல்லாமல், உரிய சம்பளம் இல்லாமல் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்னா இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு விவசாய சின்னத்தில் ஓட்டு போடுறது தான். அதை விட்டுப்புட்டு இப்படி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிற ஒரு தலைவனை புறக்கணிச்சு ஒரு பெரிய பாவத்தை செஞ்சிடாதீங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் இறை வழிபாடு செய்கிறது உண்மையாக இருந்தால் சத்தியமாக அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்துவேங்கிற ஒரு உறுதியை ஏற்றுக்கொள்ளுங்கள். விவசாய சின்னத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.
ஊரும் நீரும் காக்க லட்சம் பனையை விதைத்திட்டோம். பேரிடரில் துயரம் போக்க ஓடி உழைத்திட்டோம். மாற்றம் கண்டிடவும் ஏற்றம் கொண்டிடவும் சீற்றம் இனி அவசியமே. செத்த மொழியை திணிக்க பார்க்கும் சதியை வீழ்த்தவே, கச்சத்தீவு கல்வி உரிமை மீட்டெடுக்கவே வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான். ஓட்டும் சீட்டும் கணக்கு பார்க்கும் கூட்டணி இல்லை, உரிமை மீட்பு சமரினில் ஒரு சமரசம் இல்லை. ஆட்சி மாறி காட்சி மாறி யாவதும் இல்லை, அடிப்படையே மாற்ற நாங்கள் சோர்வதும் இல்லை. சதிகாரர் அதிகாரம் சாயும்.